அன்பிற்கினிய சொந்தங்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி காண்கின்றோம். தவக்காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமையாகி இன்றைக்கு தொடக்க நூலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய வாசகத்தை இப்பொழுது வாசிக்க நாம் கேட்டறிவோம்.
இதோ வருகிறான் கனவின் மன்னன், வாருங்கள் அவனை கொன்று போடுவோம். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 37, அருள் வசனங்கள் 3 முதல். இஸ்ரேல் முதிர்ந்த வயதில் தமக்கு யோசேப்பு பிறந்தமையால் அவரை மற்றெல்லா புதல்வரையும் விட அதிகமாக நேசித்து வந்தார். அவருக்கு அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த ஓர் அங்கியை செய்து கொடுத்தார். அவருடைய சகோதரர்கள் தங்கள் தந்தை அவரை எல்லாரிலும் அதிகமாய் நேசிக்கிறார் என்று கண்டு அவரை வெறுத்தனர். அவர்களால் அவரோடு பாசத்துடன் பேச இயலவில்லை. அப்படி இருக்கையில் அவர் சகோதரர் செக்கேமில் தம் தந்தையின் மந்தைகளை மேய்க்கச் சென்றனர். இஸ்ரேல் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர்கள் செக்கேமில் ஆடு மேய்க்கிறார்கள் அல்லவா? அவர்களிடம் உன்னை அனுப்பப் போகிறேன் என்றார். யோசேப்பு தம் சகோதரரை தேடிச் சென்று தோத்தானில் அவர்களை கண்டுபிடித்தார். தொலையில் அவர் வருவதைக் கண்ட அவர்கள் தங்களுக்கு அருகில் அவர் வருமுன் அவரை கொல்ல திட்டமிட்டனர். அவர் சகோதரர்கள் ஒருவர் ஒருவரை நோக்கி, இதோ வருகிறான் கனவின் மன்னன், நாம் அவனை கொன்று இந்த ஆழ்குழிகளுள் ஒன்றில் தள்ளிவிட்டு ஒரு கொடிய விலங்கு அவனை தின்றுவிட்டதென்று சொல்வோம். அப்பொழுது அவனுடைய கனவுகள் என்ன ஆகும் என்று பார்ப்போம் என்றனர். ரூபன் இவற்றை கேட்டு அவரை அவர்கள் கையிலிருந்து தப்புவிக்கும் எண்ணத்தில் அவர்களை நோக்கி, நாம் அவனை சாகடிக்க வேண்டாம் என்றார். ரூபன் அவர்களை நோக்கி, அவன் இரத்தத்தை சிந்தாதீர்கள், அவனை பாலை நிலத்திலுள்ள இந்த ஆழ்குழிக்குள் தள்ளிவிடுங்கள், அவன் மீது கை வைக்காதீர்கள் என்று சொன்னார். ஏனெனில் அவர் அவர்கள் கையிலிருந்து அவரை தப்புவித்து தம் தந்தையிடம் சேர்ப்பிக்கும் நோக்கம் கொண்டிருந்தார். யோசேப்பு தம் சகோதரரிடம் வந்து சேர்ந்தவுடன் அவர் அணிந்திருந்த அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த அங்கியை உரிந்துவிட்டு அவரை ஆழ்குழியில் தூக்கி போட்டனர். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழி. பின்பு அவர்கள் உணவு அருந்தும்படி அமர்ந்தனர். அப்பொழுது அவர்கள் கண்களை உயர்த்தி கிலயாதிலிருந்து வந்து கொண்டிருந்த இஸ்மயேலரின் வணிக குழுவை பார்த்தனர்.
நறுமணப் பொருட்களையும் தைல வகைகளையும் வெள்ளை போளத்தையும் அவர்கள் ஒட்டகங்களின் மேல் ஏற்றி எகிப்திற்கு சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது யூதா தம் சகோதரர்களை நோக்கி, நாம் நம் சகோதரனை கொன்று அவன் இரத்தத்தை மறைப்பதனால் நமக்கு என்ன பயன்? வாருங்கள், இஸ்மவேலருக்கு அவனை விற்று விடுவோம். அவன் மேல் நாம் கை வைக்க வேண்டாம். ஏனெனில் அவன் நம் சகோதரனும் நம் சொந்த சதையுமாயிருக்கிறான் என்று சொல்ல அவர்கள் சம்மதித்தனர். ஆகையால் மிதியா நாட்டு வணிகர் அவர்களை கடந்து செல்கையில் குழியிலிருந்து யோசேப்பை வெளியே தூக்கி அந்த இஸ்மவேலரிடம் 20 வெள்ளிக்காசுக்கு விற்றனர். அவர்களும் யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு சென்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 105. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள்.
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 வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள்.
நாட்டில் அவர் பஞ்சம் மறுபடி செய்தார். உணவெனும் ஊன்றுகோலை முறித்து விட்டார். அவர்களுக்கு முன் ஒருவரை அனுப்பி வைத்தார். யோசேப்பு என்பவர் அடிமையாக விற்கப்பட்டார்.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள்.
ஆண்டவர் வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு கொள்ளும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார்.
ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு 21, வார்த்தைகள் 33-43, அதனைத் தொடர்ந்து 45, 46. அக்காலத்தில் இயேசு தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி கூறியது: மேலும் ஒரு உவமையை கேளுங்கள். நிலக்கிழார் ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலி அடைத்து அதிலே பிழிவு குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பின்பு தோட்ட தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பழம் பறிக்கும் காலம் நெருங்கி வந்தபோது அவர் தமக்கு சேர வேண்டிய பழங்களை பெற்று வரும்படி தன் பணியாளர்களை அத்தோட்ட தொழிலாளர்களிடம் அனுப்பினார்.
தோட்டத் தொழிலாளர்களோ அவருடைய பணியாட்களை பிடித்து ஒருவரை நைய புடைத்தார்கள், ஒருவரை கொலை செய்தார்கள், ஒருவரை கல்லால் எறிந்தார்கள். மீண்டும் அவர் முதலிலே அனுப்பினவர்களை விட மிகுதியான வேறு சில பணியாளர்களை அனுப்பினார். அவர்களுக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள். தம் மகனை மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு அவரை இறுதியாக அவர்களிடம் அனுப்பினார். அம்மகனை கண்டபோது தோட்ட தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்கு உரியவன், வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது இவனுடைய சொத்து நமக்கு கிடைக்கும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். பின்பு அவர்கள் அவரை பிடித்து திராட்சை தோட்டத்திற்கு வெளியே தள்ளி கொன்று போட்டார்கள். எனவே திராட்சை தோட்ட உரிமையாளர் வரும்போது அந்த தொழிலாளர்களை என்ன செய்வார் என இயேசு கேட்டார். அவர்கள் அவரிடம், அத்தீயோரை ஈவிரக்கமின்றி ஒழித்து விடுவார், உரிய காலத்திலே தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்ட தொழிலாளர்களுக்கு அத்திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார் என்றார்கள். இயேசு அவர்களிடம், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று, ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம்முடைய கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்று நீங்கள் மறைநூலிலே ஒருபோதும் வாசித்தது இல்லையா? எனவே உங்களிடமிருந்து இறையாட்சி அகற்றப்படும். அந்த ஆட்சிக்கு ஏற்ற முறையிலே செயல்படும் ஒரு மக்கள் இனத்தார் அதற்கு உட்படுவர் என நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். தலைமை குருக்களும் பரிசேயரும் அவருடைய உவமைகளை கேட்டபோது தங்களை குறித்தே அவர் கூறினார் என்று உணர்ந்து கொண்டனர். அவர்கள் அவரை பிடிக்க வழி தேடியும் மக்கள் கூட்டத்தினர் அவரை இறைவாக்கினர் என்று கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, இந்த நாளிலே தொடக்க நூலிலே நமக்கு தரப்பட்ட அந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையினுடைய வரலாறும் ஆண்டவர் இயேசுவினுடைய வரலாறும் நாம் ஏறக்குறைய ஒரு சில விஷயங்களிலே ஒத்துப்போவதாக நாம் பார்க்கின்றோம். யோசேப்பு தன்னுடைய சொந்த சகோதரர்களாலேயே புறக்கணிக்கப்பட்டார். தந்தையினுடைய அன்பை இவர் பெற்றிருக்கின்றார் என்கின்ற அந்த கோபத்திலே, அந்த பொறாமையிலே அவரை கொன்று ஒழிக்க திட்டம் தீட்டினார்கள். கடைசியாக மனம் மாறி அந்த சகோதரனை விற்றுவிட்டார்கள் என்று நாம் வாசிக்க பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்விலும் அவருடைய சொந்த மக்களாலேயே அவர் புறக்கணிக்கப்படுகின்றார் என்பதை முன் அறிந்து ஒரு உவமையின் வழியாக கற்றுக் கொடுக்க பார்க்கின்றார்.
உவமையை கேட்கின்றவர்கள் அவர் மீது சீற்றம் கொண்டார்கள், கோபம் கொண்டார்கள் என்பதை நாம் இந்த நாளிலே அறிய பார்க்கின்றோம். அவரை எப்படியாகிலும் பிடித்து சிறையிலே அடைக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் மக்கள் கூட்டத்திற்கு அஞ்சினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாழ்விலே நாம் ஒவ்வொருவருமே இந்த இறை வாக்கு நமக்கு சொல்லித் தருகின்ற பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள முன்வர வேண்டும் என்பதுதான் உண்மை. நம்மோடு இருக்கின்ற நம்மவர்களை அல்லது நமக்காய் இருக்கின்றவர்களை எந்த விதத்திலுமே நாம் பொறாமையினாலோ கோபத்தினாலோ இழக்காது இருப்பது இறை ஆட்சியினுடைய ஒரு நல்ல அற்புதமான விழுமியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்மோடு இருப்பவர்கள் பல நூறு பேர் உண்டு. நமக்காக வாழ்வோரும் இன்றைக்கு பல நூறு உண்டு. இவர்களை எந்த சூழலிலுமே நாம் இழக்காமல் இருந்தால் மாத்திரமே நாம் உண்மையிலேயே வாழ்விலே நிறைவை காண முடியும், நிம்மதியை அடைய முடியும். இவர்களை மீது நாம் பொறாமை கொண்டு இவர்களை அழித்தொழிக்க நாம் முற்பட்டோம் என்று சொன்னால் நம்முடைய நிறைவையும் நிம்மதியையும் அமைதியையும் நாம் தொலைத்து விடுவோம் என்பதைத்தான் இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. இதிலே மிகவும் விழிப்போடும் எச்சரிக்கையோடும் நாம் நடந்து கொள்ளவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதனை உணர்ந்து எந்த விதத்திலும் பிறருக்கு தீங்கு செய்யாதவாறு கவனத்தோடு நாம் நடந்து கொள்ள அருள் வேண்டுவோம். இறை ஆசீர் பெறுவோம். ஆமென்.